தரங்கம்பாடியில் முன்பருவ பள்ளி ஆசிரியப் பயிற்சி நிறுவனம் தொடக்க விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடியில் முன்பருவ பள்ளி ஆசிரியப் பயிற்சி நிறுவனம் தொடக்க விழா நடைபெற்றது. தரங்கம்பாடியில் நடைபெற்று வந்த இரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களிலும் தற்போது பயிற்சி நடைபெறாத நிலையில் முன்பருவ பள்ளி ஆசிரியர்களுக்கான பயிற்சி நிறுவனம் தொடக்க விழா நடைபெற்றது. கிறிஸ்டோபர் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் சார்பில் தரங்கம்பாடி காமராஜர் சாலையில் உள்ள துதி அரங்கத்தில் விழா நடைபெற்றது. தரங்கை பங்கு தந்தை அருளானந்த அடிகள் தலைமையில் நடைபெற்றது. பொறையார் பகுதியில் அமைந்துள்ள தரங்கை பேராயர் மாணிக்கம் லுத்ரன் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜான்சன் ஜெயக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
கொண்டு போய் நிறுத்துவார்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அதோடு கூட வாய்ப்பளித்த ஐயாவுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது
இந்த கூடுகையானது மிகவும் பழமையை எடுத்துக்காட்டும் விதத்தில் அண்ணன் சுவாஸ் அவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். தமிழகத்திலே இதனால் இவங்கெல்லாம் வந்து சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம். அடி.